விடுதலை படத்துல இளவரசன் கேரக்டர் வரும். அந்த இளவரசன் கேரக்டர் தான் உங்கள் தாவேக்கால சேர்ந்திருக்க புது ப்ரோ இருக்கார் இல்லையா, செங்கோட்டையன் ப்ரோ, அவரோட கேரக்டர். இந்த செங்கோட்டையன் தான் வாச்சாத்திங்கிற அந்த பாலியல் வன்கொடுமைக்கான மொத்தமான சூத்திரதாரி. ஒரு சம்பவத்துல குற்றம் செய்தவனுக்கு எவ்வளவு பங்கு இருக்கோ அதே போல அந்த குற்றத்தை மறைப்பவனுக்கும் குற்றவாளியை காப்பாற்ற துடிப்பவனுக்கும் பங்கு இருக்கு. வாச்சாத்தி பாலியல் வன்கொடுமையில குற்றவாளியை காப்பாற்ற பார்த்தது மட்டும் இல்லாம அந்த குற்றத்தை மறைக்க பார்த்து அந்த குற்றவாளிகளை மொத்தமாகவே தப்பிக்க விட பார்த்தவர் அன்றைய வனத்துறை அமைச்சராக இருந்த திரு செங்கோட்டையன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சட்டமன்ற உறுப்பினராக சத்தியமங்கலத்தை தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த செங்கோட்டையன் தான் வனத்துறை அமைச்சராக இருக்காரு. இவர் வனத்துறை அமைச்சராக இருக்கும்போது தான் வீரப்பன் தேடுதல் வேட்டைங்கிற பேர்ல வாச்சாத்தி கிராமத்துல புகுந்து வனத்துறையும் காவல்துறையும் மிகப்பெரிய அட்டூழியத்தில் ஈடுபடுது. அதுக்கு மொத்தமா காரணமா இருந்தவர் இந்த கே ஏ செங்கோட்டையன் என்று நான் சொல்லல. அந்த வழக்கில் அந்த வாச்சாத்தி கிராம மக்களுக்கு கடைசி வரை போராடிய ஏ நல்ல சிவன் என்கிற கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ராஜ்யசபா உறுப்பினர்